வணக்கம் நண்பர்களே. சாயனாபுரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டி கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீட்டில் வந்து கரண்டே சுத்தமாக இல்லாமல் பையெல்லாம் பார்த்தீங்கன்னா மெழுகு பற்றி விளக்குல தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாலாங்கிற அண்ணன் வந்து புதுக்கோட்டையிலேருந்து இவங்களுக்கு வந்து எலக்ட்ரிஷியன் பொருள் அப்புறம் கரண்டெல்லாம் நல்லபடியாக ஏற்று கொடுத்துருக்காங்க. அந்த பாலான்ற அண்ணன் எங்க இருந்தால் நல்லா இருக்கும்ட்டு கமெண்ட்ல வேண்டிய நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து லைட்டே கிடையாது. பாருங்க நண்பர்களே, லைட் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்தா அந்த அண்ணன் எங்க இருந்தா நல்லா இருக்கணும். இருட்டிலேயே, அதாவது குடிசை வீட்டில் இருட்டிலேயே வாழ்ந்தவங்களுக்கு ஒரு புது வீடு கட்டி கொடுத்தாச்சு. கரண்ட் சுத்தமாக கிடையாது. கரண்ட் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. பையன் வந்து மெழுகுபத்தியை கொளுத்தி தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து பாலாங்கிற அண்ணன் புதுசா கரண்ட் இழுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து வீடு எப்படி லைட் இருக்குன்னு பாருங்க நண்பர்களே. மேலே தானே தூக்குன்னா தூக்கியாச்சு, ஆன் ஆயிடுச்சு. ஃபேன் ஓடுதான்னு பாருங்க. புதுக்கோட்டையில இருந்து பாலாங்கிற அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா கண் பார்வை இழந்த அப்பாவுக்கு வந்து கரண்ட் இழுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க எங்க இருந்தா நல்லா இருக்கும்ட்டு கமெண்ட்ல வாழ்த்துங்க நண்பர்களே.
நாங்கள் இருட்டில் தான் வாழ்ந்து வாழ்ந்து வந்து இருந்தோம். என் பசங்கள்லாம் இருட்டில் மெழுகுபத்தியில் தான் வந்து படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த கரண்ட் அண்ணன்மார்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
வணக்கம். இது வரைக்கும் நான் படிக்க மெழுகுவர்த்திலையும் விளக்குலையும் தான் நானும் என் பாப்பாவும் படிச்சிருந்தோம். இப்போ வந்து ஐயப்பன் வந்து கரண்ட் இருந்து இருட்டாக இருக்குன்னு பார்த்து கரண்ட் இழுத்து கொடுத்தாங்க. அவங்களும் கரண்ட் இழுக்க சொல்லுவங்களும் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும். பாலான் அண்ணனுக்கு நன்றி. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். இனிமேல் நாங்கள் வெளிச்சத்தில் தான் படிப்போம்.